மாலை வெயிலிலும் தங்களது பங்களிப்புகளை மிக சிறப்பாக வரிசையாக நின்று அணிவகுப்புக்கு தயாராக வீரர்களும் வீராங்கனைகளும் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி எங்க இருக்கீங்க? மயிலாடுதுறை, மயிலாடுதுறை, நாமக்கல், நாமக்கல் இருக்கீங்களா சார்?
அணிவகுப்பு தொடங்க உள்ளது. திருப்பூர் மாவட்ட அணியினர்
நீலகிரி,
இருக்கிறேன்
மஞ்சள் நிற சீருடையில் மிகவும் அழகாக காட்சியளிக்கின்றார்கள்.
சார். நம்ம ஊருக்காரர்கள் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த.
நீலகிரி, பெரம்பலூர், பெரம்பலூர், பெரம்பலூர் இருக்கீங்களா சார்?
நோ சார்.
பெரம்பலூர் இருக்கீங்களா இல்லையா? அதை இன்ஃபார்ம் பண்ணுங்க.
அடுத்ததாக திருவள்ளூர் மாவட்ட அணியினர் தயாராக இருக்கின்றனர்.
பெரம்பலூர் சார் நோ. Okay, no. Pudukkottai, புதுக்கோட்டை இங்க வாங்க, முன்னாடி வாங்க. நீலகிரிஸ் வாங்க, புதுக்கோட்டைக்கு வாங்க. இந்த வர்றேன், அங்க கூப்பிடுறோம் சார்.
போங்க போங்க.
ராமநாதபுரம் மாவட்ட அணியினர் மார்ச் பாஸ்டிற்கு தயாராக இருக்கின்றனர்.
ராமநாதபுரம்,
உங்கள் பெயரை சொல்லலாம்.
புதுக்கோட்டைக்கு அடுத்து ராமநாதபுரம் வாங்க.
வாழ்த்துக்கள். சேலம் மாவட்ட அணியினர். சிவகங்கை சீமையிலிருந்து வந்திருக்கும் வீரர்களும் வீராங்கனைகளும் இளஞ்சிவப்பு நிற உடையில் மிகவும் சிறப்பாக காட்சியளிக்கின்றார்கள்.
ராணிப்பேட், ராணிப்பேட் இருக்கீங்களா? ராணிப்பேட், ராணிப்பேட், ராணிப்பேட்டை
தஞ்சாவூர் மாவட்ட மூத்தோர் தடகளப்போட்டி அணியினர் மிகவும் உற்சாகமாக
ராணிப்பேட், ராணிப்பேட்டை இருக்கீங்களா? இல்ல.
இல்ல. சேலம்,
சேலம் இருக்கேன். சேலம்.
அணியினர் கலந்து கொள்வதற்கு மார்ச் பாஸ்டிற்கு கலந்து கொள்வதற்காக
சேலம் இருக்காங்க சார். சிவகங்கை,
சிவகங்கை வாங்க.
அணிவகுத்து நிற்கின்றனர். தேனி மாவட்ட அணியினர்.
தென்காசி, தென்காசி இருக்கீங்களா? தென்காசி,
அடுத்ததாக திருவாரூர் மாவட்ட அணியினர் தங்கள் கொடியினை பிடித்துக்கொண்டு மிகவும் ஆர்வமாக
தென்காசி, தென்காசி யாராவது இருக்கீங்களா? தென்காசி, தஞ்சாவூர், தஞ்சாவூர்,
நடந்து கொண்டிருக்கின்றனர்.
தேனி, அது பின்னாடி வாங்க அப்படியே.
திருச்சி மாவட்ட அணியினர்.
திருவள்ளூர், திருவாரூர், திருவள்ளூர் இருக்கீங்களா? திருவள்ளூர். ஓகே.
நீல நிற உடையில் திருநெல்வேலி மாவட்ட அணியினர்.
திருவாரூர். தூத்துக்குடி. திருவாரூருக்கு அடுத்து தூத்துக்குடி. தூத்துக்குடி முன்னாடி வாங்கம்மா. ஏ தூத்துக்குடி. தூத்துக்குடி முன்னாடி வாங்கம்மா.
தூத்துக்குடி மாவட்ட அணியினர்.
திருவாரூருக்கு அடுத்து தூத்துக்குடி வரணும்.